ஜெயசீலன், பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர், சென்னை. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தோறும் பென்ஷனர்களின் குறைதீர்ப்பும் முகாமாக காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற நிகழ்ச்சியில் இந்த அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. நானே நேராக வரக்கூடிய எல்லா பென்ஷனர்கள்ட்டையும் உட்கார்ந்து அவங்களுக்கு என்ன குறைகள் அப்படிங்கிறத கேட்டு உடனுக்குடன் தீர்வு வழங்கிட்டு வரோம். இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த அந்த காஃபி வித் கண்ட்ரோலர் என்ற நிகழ்ச்சியில் ஒரு பென்ஷனர் வந்தாங்க. இந்த பென்ஷன் வந்து ஒரு ஒரு புதுவிதமான கேஸுன்னு சொல்லலாம். எப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அவருடைய கணவர் நாகராஜ் அப்படிங்கிறவர் வந்து ஆர்மியில் ஹவில்தாராக ஒர்க் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு குறைவாக தான், ஒரு பத்து மாதம் தான் வீட்டில் இருக்காங்க. இருந்த பிறகு ஒரு நாள் திடீர்னு பார்த்தா வீட்டுக்கு வரவில்லை. வெளியில் சென்ற கணவர் வீட்டுக்கு வரவே கிடையாது, வரல வரல. இந்த வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, ஊருக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மாதங்கள் வருடங்கள் ஆகி போச்சு. வருடங்கள் உருண்டோடுது. வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி வராமையே போயிடுறாங்க. கடைசியில் வந்து சரி பென்ஷன் வர்றது நின்று போச்சு, அவங்களுக்கு தர வேண்டியது. திரும்ப வந்து நாங்கள் வந்து கேட்குறாங்க, அதாவது டெத்து சர்டிஃபிகேட்டுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இறந்து போயிட்டான்னு கொடுத்தீங்கன்னா டெத்து சர்டிஃபிகேட் வாங்கலாம் கொடுங்க, அப்போ தான் பென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என் கணவர் உயிரோடு இருக்கும்போது எங்கேயோ இருக்கிறார், உயிரோடு இருக்கும்போது நான் எப்படி டெத்து சர்டிஃபிகேட் கேட்குறது அப்படின்னு சொல்லி அதையும் மறுத்துறாங்க. இதனால் அப்படியே வந்து குழந்தைய ஒரு சைடு வளர்க்கணும், பலவிதமான கஷ்டங்கள் பட்டு குழந்தைகளை வளர்த்துட்ருக்காங்க. ரெண்டு குழந்தைகள் வளர்த்துட்ருக்காங்க. காலங்கள் உருண்டோடுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினெட்டு வருஷம் ஆகி போச்சு. முடிஞ்ச பிறகு ஒரு வழியே இல்லைன்னு சொல்லி திரும்ப எங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. நான் சொன்னது சரிம்மா, நீங்கள் வந்து நம்புனீங்கன்னா இப்போ வந்து மிஸ்ஸிங் கேஸ் அப்படின்னு சொல்லி மிஸ் ஆகிட்டார், தொலைந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எழுதி உங்களுக்கு பென்ஷன் தரோங்கிறாங்க. சரின்னு இப்போ தான் ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு இது மாதிரி மிஸ்ஸிங் கேஸ்னு சொல்லி போலீஸ்லாம் எஃப்ஐஆர்லாம் வாங்கி ப்ராசஸ் பண்ணும்போது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து அவருடைய கணவர் வந்து அந்த ரெக்கார்டு ஆஃபீஸில் வந்து சரியாக தரலை, நேம் மிஸ்மேட்ச் ஆகி போச்சு. திரும்ப அவங்க பேரை மாற்றுறதுக்கு திரும்ப உழைச்சி நிறைய கடிதங்கள் எழுதி நிறைய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பேசி கடைசியில் அவங்க பேரும் மாற்றப்பட்டது. மாற்றப்பட்டு இன்று அவர்களுக்கு சேர வேண்டிய தொகை, அதாவது டூ தௌசண்ட் எயிட்லேருந்து சேரக்கூடிய தொகையை கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சத்து சொச்ச ரூபா நாங்கள் வந்து அவங்களுக்கு நிலுவைத் தொகையாக கொடுத்துட்ருக்கோம். இனிமேல் மாதந்தோறும் அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த பென்ஷன் அமௌண்ட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்து சொச்ச ரூபா, அதாவது இருபத்தி ஆறாயிரம் ரூபா வந்து மாதந்தோறும் அவங்களுக்கு கிடைக்கும் வண்ணம் நாங்கள் வந்து வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அம்மா வந்து ஒரு வகையில் பணத்தை வாங்கினாலும் இன்னும் இன்னமும் அவங்க வந்து இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்தாங்க. சார், இது மாதிரி என் ஹஸ்பண்டு இருக்கார் சார், என்னைக்காச்சும் ஒரு நாள் வருவார் சார், வரும்போது அழைச்சிட்டு வரேன் சார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு போயிட்டுருக்காங்க. அந்த கணவர் உயிரோடு இருக்கிறாரா, இந்த உலகத்தில் இருக்கிறாரா அல்லது வானுலகத்தில் இருக்கிறாரா என்பது இறைவனுக்கு தான் தெரியும். எப்படி இருந்தாலும் அவர் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, அவருக்கு சேர வேண்டிய தொகையை அவருடைய குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்தது எங்களுடைய மகிழ்ச்சி.
எவ்வளோ ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருக்கோம் சார் இது வரைக்கும்?
இதுவரையும் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தைந்து பென்ஷனுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்கு மேற்பட்ட கிட்ட ரெண்டாயிரத்தி நூறு மேலே மேற்பட்ட பென்ஷன்களின் குறைகளை தீர்த்துட்ருக்கோம். வாரந்தோறும் குறைந்தது இரண்டு மூன்று பென்ஷன்களுக்கான குறைகளை தீர்த்து அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரையும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இந்த நிகழ்ச்சியை பண்ணிகிட்ருக்கோம். இன்னமும் பத்து வருடமாக கிடைக்காம பதினஞ்சு வருடமாக கிடைக்காம நிறைய நபர்கள் வந்து இருக்காங்க. அதனால் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கவில்லை என்று சொன்னால், குறைவாக வருகிறது என்று சொன்னால் எங்களுடைய அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு போயிடலாம், உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அனைத்து செய்திகளும் பென்ஷன் சம்பந்தமானது வழங்கப்படும்.
வேறு எதனா அவங்க ஈஸியாக தொடர்பு கொள்றதுக்கு திங்கட்கிழமை தவிர எதனா இலவச அழைப்பு எண்கள், வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரி எதனா இருக்குங்களா?
விரைவில் வந்து நாங்கள் வந்து இது மாதிரி சேவை மையம் தொடங்க போகிறோம். அடுத்த ஜனவரி மாதத்தில் சேவை மையம் தொடங்க போகிறோம். அந்த சேவை மையத்துக்குன்னு ஒரு பிரத்யேகமான நம்பர் வந்த பிறகு அந்த நம்பர் மூலம் தினந்தோறும் எங்களுடைய அலுவலகத்தை தொடர்பு தொடர்பு செய்து கொண்டு உங்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து கொள்ளலாம்.